இயற்கையான முறையில் Hairdie தயார் பண்ணுறதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த Hairdie use பண்ணுறப்போ முடி கொட்டுறது கண்ட்ரோல் ஆகுதுங்க. முடியும் மாத கணக்கில் கருப்பாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு அஞ்சு செம்பருத்தி, ஓரிதழ் செம்பருத்தி, பத்து கற்பூரவள்ளி இலை, பத்து சங்குப்பூ, ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணி, இதையெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது செம்பருத்தியும் இந்த கற் சங்குப்பூவிலையும் காம்பையெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மருதாணி, கற்பூரவள்ளி இலை, புதினா புதினா இருந்தால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டி போனால் கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம சுத்தம் பண்ணி வச்ச செம்பருத்தி, சங்குப்பூ இது ரெண்டையும் போட்டு நல்லா கொதிக்க விடலாங்க. இது நல்லா கொதித்து அந்த பூங்கெல்லாம் வெ வெந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கலர் வந்து நல்லா டார்க் கலராக வந்திருக்கும். பாருங்க, நல் எந்த அளவுக்கு கலர் வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூளும் சேர்த்திக்கிறாங்க. இந்த டீ தூள் சேர்த்தி இந்த டீ தூள் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர் கிடச்சிருக்கும். இப்போ இதை இறக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம அவுரி இலைன்னு சொல்லி இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு இரும்பு கடாயில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்கிற அந்த சங்குப்பூ, செம்பருத்தி, டீத்தூள் இந்த தண்ணியை அந்த அவுரி பொடி பொடியில் கலந்துக்கலாங்க. இதை ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மருதாணி, புதினா, கற்பூரவள்ளி இலை இந்த கலவையும் அதில் கொட்டிக்கலாங்க. அது வந்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கணும். இதையும் நல்லா கொட்டிட்டு அது கலந்துக்கலாம். கற்பூரவள்ளி இலையும் நல்லா கலர் கொடுக்குங்க, கருப்பு கலரு, அதுக்காக சேர்த்துறது தான். இப்போ கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அதை ரெண்டு மூடியும் ஊற்றிக்கலாங்க.
ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சிட்றேங்க. மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலர் வந்திருக்கும். திருப்பியும் அதை கலந்து ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டிங்கன்னா போதுங்க, நல்லா கருப்பு கலர் வந்துடுது. பாருங்கள், இந்த அளவு கல கர கலர் வந்து கருப்பு கிடச்சிருக்கு. இந்த ஹேர் டைனால் உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை. முகத்துலேயும் கருப்பு இது தெரியாது. முடி நல்லா கருப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு கெமிக்கல் ஹேர் டை போடுறப்போ முகமெல்லாம் கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இந்த ஹேர் டை வந்து எந்த பிரச்சனையும் வராது. பாருங்கள், எந்த அளவுக்கு கருப்பாக இருக்குன்னு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள்.